கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல அருமையான இந்த புதிய மாதத்தை நாம் காணும்படி தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்தார். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாம் தேவனுடைய வசனங்களை இந்த மாதத்தின் முதல் நாள் நாம் சிந்திக்க நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதத்தை திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் 37 அதனுடைய ஸ்தோத்திரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
உனக்கு அருள்.
ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான இந்த 10வது மாதத்தில் தேவன் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆவிக்குரிய ஸ்தோத்திரம் வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த 10வது மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அருமையான வார்த்தை, நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு நிறைவேற்றி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அருள் செய்வார் என்றால் என்ன? நிறைவேற்றி கொடுக்கிற வாக்குறுதி. ஆகவே நம்ம விசுவாசத்தோடு இந்த மாதத்தில் நாம் அநேக வேண்டுதல்களை நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வேண்டுதல்கள், இருதயத்துக்குள் இருக்கிற வேண்டுதல்கள் அனைத்தையும் ஆண்டவர் என்ன செய்வாராம்? நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் நீங்கள் அநேக வேண்டுதல்களை இருதயத்தில் மறைத்து வைத்திருக்கிறீர்கள், இருதயத்துக்குள் ஒளித்து வைத்திருக்கிறீர்கள். இன்னும் அநேக வேண்டுதல்கள் உங்களுடைய இருதயத்தில் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் இதை செய்யணும், ஆண்டவர் அதை செய்யணும், என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய ஊழியத்திற்காக, என்னுடைய கிராமத்திற்காக, என்னுடைய உறவினர்களுடைய ரட்சிப்புக்காக, ஆமென் இப்படி என்று சொல்லி அநேக வேண்டுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றப்படலேங்கிற ஒரு கவலையும் உங்க உள்ளத்துல இருக்கலாம். ஆனால் இந்த 10வது மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஆமென் ஸ்தோத்திரம், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உலகத்தில் இருக்கிற மனுஷங்க அநேக வேண்டுதல்களை ஸ்தோத்திரம் அவர்கள் தன்னுடைய ஸ்தோத்திரம் தெய்வத்திடத்தில் போய் சொல்லுகிறார்கள். சிலருடைய வாழ்க்கையில சொல்றாங்க, என் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிற்று, என் வேண்டுதல் எல்லாம் கடவுள் நிறைவேற்றிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகள், தேவன் என் வேண்டுதல்களை கேட்கவில்லையே, உலகத்தில் இருக்கிற மனுஷன் எல்லாம் சொல்றான் என் வேண்டுதலெல்லாம் கேட்கப்பட்டுருச்சு, என் வேண்டுதலெல்லாம் கடவுளை நிறைவேற்றிட்டாருன்னு சொல்லும் போது, நான் உன்னதமான தேவனை ஆராதிக்கிறேன், சர்வ வல்லவரை நான் ஆராதிக்கிறேன், கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன், கர்த்தரை ஆராதிக்கிறேன், என் வாழ்க்கையில என் இருதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றப்படலையேன்னு சொல்லி பல வழிகளில் சிந்தித்து கொண்டு மனம் குழம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த 10வது மாதத்தில் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுவா, கர்த்தர் நிறைவேற்றுவா. ஆமா, ஒருவேளை நீங்க உங்க இருதயத்துல எழும்பின அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கே ஒருவேளை அது இன்னும் ஞாபகம் இல்லாம போயிருக்கலாம். ஆனா உங்க இருதயத்திலிருந்து எழும்புகிற ஒவ்வொரு வேண்டுதல்களை கர்த்தர் அழகாக ஞாபகம் வைத்திருக்கிறாரு. கர்த்தர் அவைகள் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறாரு. அவைகள் அனைத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. ஆமா, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் தேவனால் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் நாம செய்ய வேண்டிய காரியம் இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. நம்ம இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னா நாம எப்படி இருக்கணுமா? கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாய், மனமகிழ்ச்சியாய் இருக்கணுமா? உலகத்தில் அதிகமா மகிழ்ச்சியாய் இருக்கிறவங்க உண்டு, உறவுகளோட அதிக மனமகிழ்ச்சியாய் இருக்கிறவங்க உண்டு, நண்பர்களோட மனமகிழ்ச்சியாய் இருக்கிறவர்கள் உண்டு. ஆமா, உலகத்தின் கண்டுபிடிப்புகள் மேல வைத்த அந்த அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆனா தேவனுடைய வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தரிடத்தில் நம்ம எப்படி இருக்கணுமா? மனமகிழ்ச்சியா இருக்கணுமா? சிலருடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படலை, சிலருடைய வேண்டுதல்கள் கேட்கப்படலைன்னு சொல்லி நாம துக்கத்தோடு இருக்கக்கூடாது, நம்ம வேதனையோடு இருக்கக்கூடாது. எனக்கு என் வாழ்க்கையில எப்பவுமே கண்ணீர் தான், என் வாழ்க்கையில எப்போதுமே புலம்பல் தான் அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. இந்த 10வது மாதத்துல உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னு சொன்னா, கர்த்தரிடத்தில் நம்ம இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கணும்னா மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கணும். ஆமா, சிலர் சொல்லுவாங்க, நீங்க சொந்தக்காரங்களிடத்துல ரொம்ப சந்தோஷமா நீங்க பேசுறது இல்ல, நீங்க சொந்தக்காரங்களிடத்துல சரியான ஒரு மகிழ்ச்சியின் அனுபவத்தை வெளிப்படுத்துறது இல்லைன்னு சொல்லி அப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட்லாம் வருகிறத நம்ம கேட்கிறோம், பார்க்கிறோம், சந்திக்கிறோம். அப்போ உலக மனிதனோடு கூட இருக்கிற அந்த உறவுல, அந்த சொந்த பந்தத்திலேயே நம்ம மனமகிழ்ச்சியா இல்லைன்னா பலவிதமான கம்ப்ளைண்ட், பலவிதமான வாக்குவாதங்கள், பல பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமா இருக்கும்போது உலகத்தை உண்டாக்கினவர் இயேசு. ஆமென் சொல்லுங்க. உலகத்தின் சகல காரியங்களையும் ஆளுகை செய்கிறவர் தேவனாகிய கர்த்தர். நமக்கு உண்டான எல்லாவற்றையும் நேர்த்தியாய் கொடுக்கிறவர் கர்த்தர். அவரிடத்தில் நம்முடைய உறவு, அவரோடு கூட இருக்கிற அந்த பந்தத்துல நம்ம எப்போது எப்படி இருக்கணும்னா மனமகிழ்ச்சியா இருக்க பழகணும். அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில மனமகிழ்ச்சிக்கு காரணமா இருக்கிற சில காரியங்கள் நடக்கலையேன்னு சொல்லி துக்கமங்கமா இருக்க வேண்டாம். எப்போது எப்படி இருங்கன்னா மனமகிழ்ச்சியா கர்த்தருக்குள்ள இருங்க.
ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க இந்த மாதத்துல, ஆண்டவரே நான் எப்போதும் உம்மோடு கூட நான் எப்படி இருக்கணும்? மனமகிழ்ச்சியா இருக்கணும். அப்ப நான் என்ன நம்ம செய்யணும்? உலகத்தில் இருக்கிறவர்களை விட தேவன் அதிகமா நேசிக்கிறவர்களா இருக்கணும். ஆமென்னு சொல்லுங்க. ஆமா, அப்பனா தான் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். கர்த்தரோடு நேரங்களை செலவிடுகிற, கர்த்தரோடு கூட அதிகமா ஐக்கியப்படுகிற அனுபவம் இருந்தா மட்டும்தான் நாம் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். ஆமென்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில காரியங்களை வேதத்துல மனமகிழ்ச்சியா கர்த்தரோடு இருப்பதற்குண்டான காரியங்களை வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு 3 காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல அபியாசப்படுத்த நாம கர்த்தருடைய சமூகத்தில் தீர்மானம் எடுக்கணும். முதலாவதாக நீங்கள் ஏசாயா புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா, ஏசாயா 58 அதனுடைய 13ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடிக்கு
பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாத காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமல் உனக்கு இஷ்டமானதை செய்யாமல் சொந்த பேச்சை
நடவாமலும் செய்யாமலும் உன் சொந்த பேச்சையே பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயானால் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுள்ள நாள் அதை மகிமையாக.
இந்த மாதத்தில் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்துல ஆராதிக்க வரும்போதெல்லாம் நான் எப்படி அதை பார்க்கணும்னா, அது ஒரு மனமகிழ்ச்சியின் நாள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அது மனமகிழ்ச்சி நாள், மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிற நாளுங்கிற அந்த ஒரு தீர்மானத்தை நம்ம ஏறெடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். கர்த்தருடைய நாளில் தேவனை ஆராதிக்கிற ஆமே நாளில் நம்ம எப்படி இருக்கணும்? சொந்த பேச்சை பேசக்கூடாது, இஷ்டமானதை செய்யக்கூடாது, நம்முடைய சொந்த வழிகளில் நடவாதபடி நம்முடைய காலை விலக்கி நம்ம சொல்லணும், ஆண்டவரே இது கர்த்தருடைய நாள், இது தேவனை ஆராதிக்கிற நாள், நான் மனமகிழ்ச்சியோடு நம்முடைய சமூகத்தில் வரணும், மனமகிழ்ச்சியோடு நம்மை தொழுது கொள்ளணும், நான் மனமகிழ்ச்சியோடு நம்முடைய சமூகத்தில் நான் என்ன செய்யணும்? ஆமென், காணப்படணும். அந்த அனுபவத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, அந்த அனுபவத்துக்குள்ள என்னை கொண்டு வாங்க ஆண்டவரே அப்படி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபித்து அந்த அனுபவத்தை அந்த மாதத்துல நம்ம பெற்று தேவ சமூகத்தில் வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும். எவ்வளோ துக்கம் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சொல்லணும், நான் கர்த்தருடைய சமூகத்துல போகும்போது அது எனக்கு மனமகிழ்ச்சியின் நாள். ஆமென். ஆனா பிசாசு பல வழிகளில் அந்த நாளில் தான் நம்மளை துக்கப்படுத்த நினைப்பான். பல வழிகளில் நம்ம கண்ணீர் வடிக்க வைப்பான். பல வழிகளில் நம்மளை அப்படியே மனம் அது ஒடுங்கி போகக்கூட காரியங்களை அவன் செய்வான். நீங்க சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால் உன்னை மேற்கொள்கிறேன், இது கர்த்தருடைய நாள், இது மனமகிழ்ச்சி நாள், பரிசுத்தரோடு நேரத்தை செலவிடுகிற நாள், பரிசுத்தராகிய கர்த்தர் உலாவி கிரியை செய்கிற அந்த நாளில் நான் மனமகிழ்ச்சியோடு அவரை நான் தொழுது கொள்வேன் அப்படிங்கிற வார்த்தை மாத்திரமல்ல, வாழ்க்கையின் அடையாளத்தை நாம தேவ சமூகத்தில் வெளிப்படுத்தும் போது நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, நீங்க வேதத்துல வாசித்து பார்க்கும்போது 1 ராஜாக்கள் புஸ்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரத்தில் 63லிருந்து 66 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. 66வது வசனத்தை வாசிப்போம். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 66ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, 8ஆம் நாளிலே
எட்டாம் நாளிலே ஜனங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார்.
ஜனங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினான்.
அவர்கள் ராஜாவை வாழ்த்தி,
அவர்கள் ராஜாவை வாழ்த்தி
கர்த்தர் தமது தாசனாகிய தாவீதுக்கும்
கர்த்தர் தமது தாசனாகிய தாவீதுக்கும் இஸ்ரவேலுக்கும் செய்த எல்லா நன்மைக்காகவும் சந்தோஷப்பட்டு மனமகிழ்ச்சியோடு தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள்.
தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் எல்லா
சாலமோனின் நாட்களில் பார்த்தீங்கன்னா, தாவீது இருந்த நாட்களில் தேவனுடைய ஆலயம் கட்டப்படலை. ஆனா சாலமோனின் நாட்களில் தான் தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டது. இங்கே நாம் வாசிக்கிற அந்த சம்பவங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார்கள். பிரதிஷ்டை பண்ணின அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சகலவிதமான பலிகளையும் தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள், செலுத்தினார்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, 8ஆம் நாளிலே இவைகளெல்லாம் செலுத்தின 8ஆம் நாளிலே ஜனங்களுக்கு விடை கொடுத்தான். அப்போ 8 நாள் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி, ஆண்டவருக்கு நன்றியை செலுத்தி இவைகளெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தமது தாசனாகிய தாவீதுக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த எல்லா நன்மைக்காகவும் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோடே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகள் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் நினைச்சு அது நிமித்தம் தேவனை சந்தோஷத்தோட அடிக்கடி நம்ம என்ன செய்யணும்னா மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். பிசாசு இதைத்தான் ஞாபகம் இல்லாம ஆக்கிடுவான். எதை ஞாபகம் இல்லாம ஆக்கிடுவான்? தேவன் நமக்கு செய்தார் பாருங்க நன்மை, அது சாதாரணமான நன்மையே கிடையாது. உலகத்துல போய் ஒரு மனுஷன் போய் சொன்னோம்னா சொல்லுவான், இப்படிப்பட்ட காரியமெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம் இருக்கு, லிஸ்டே போட முடியாது, அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா நினைவு கூர்ந்து கர்த்தர் எனக்கு செய்த எல்லா நன்மைக்காக அவரை சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட அடிக்கடி என்ன செய்யணும்னா மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும் அந்த நாட்களில். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த 10வது மாதத்துல நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் 9 மாதம் இந்த 2025 எத்தனை நன்மைகளை எனக்கு செஞ்சீங்கப்பா, எத்தனை நன்மைகளை என் வாழ்க்கையில பண்ணீங்க, அதையெல்லாம் நினைவு கூர்ந்து இந்த 10வது மாதம் அதிகமா நாம என்ன செய்வேனா மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன்னு சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ரெண்டாவது, இப்படி மன மகிழ்ச்சியோட கர்த்தரை தொழுது கொள்ளும் போது ஒவ்வொரு நாளும் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் என்ன செய்வார்னா நிறைவேற்றி கொடுப்பார். ஆமே. மூன்றாவது, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை ஸ்தோத்திரம். சங்கீதம் 119 அதனுடைய ஸ்தோத்திரம் 77ஆம் வசனத்தை வாசிச்சிங்கன்னா, சங்கீதம் 119 77 வாசிச்சிங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு, நான் பிழைத்திருக்கும்படிக்கு
நான் பிழைத்திருக்கும்படி உமது எனக்கு கிடைப்பதாக.
உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உமது வேதம் எனக்கு மன மகிழ்ச்சி அப்படின்னு அங்க நம்ம வாசிக்கிறோம்.
உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி.
இந்த அருமையான 119ஆம் சங்கீதத்தின் 16, 47, 70, 92, 143, 174 எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கற்பனை, கர்த்தருடைய பிரமாணம், கர்த்தருடைய வசனத்தின் மேல மனமகிழ்ச்சியாக இருக்கிற காரியத்தை இந்த சங்கீதங்களில் எழுதப்பட்டிருக்கும். அப்ப நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், கர்த்தருடைய வேதம் தான் நமக்கு என்னது? மனமகிழ்ச்சி. அப்போ இத 10வது மாதத்துல அதிகமா வேதத்தை படிச்சு மனமகிழ்ச்சியினால் நம்முடைய உள்ள நிரம்புவதற்கு நாம என்ன செய்யணும்னா செயல்முறைக்கு கொண்டு வரணும். முயற்சி பண்ணணும்னு சொல்றதை விட இதை நாம் செயல்முறைக்கு கொண்டு வரணும். இந்த 10வது மாதம் அவருடைய பிரமாணத்தின் மேல, அவருடைய கற்பனையின் மேல, அவருடைய வேதத்தின் மேல நான் அதிகமா என்ன செய்வேன், பிரியம் வைத்து நான் வாசிப்பேன் அப்படின்னு நம்ம அர்ப்பணிக்கணும். அப்படி நம்ம செய்வோமானா நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம்? நிறைவேற்றுவார். ஆமே. மூன்று காரியங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்க. முதலாவது, கர்த்தருடைய நாளை நம்ம எப்படி நினைக்கணும்? அது மனமகிழ்ச்சி நாள் என்று நினைத்து கர்த்தரை ஆராதித்து தொழுது கொள்ளும் போது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். ரெண்டாவது, ஸ்தோத்திரம், கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் நினைவு கூறணும். ஆமா, எல்லா நன்மைகளை நினைவு கூர்ந்து கர்த்தர் நன்றி பலிகளை செலுத்தி துதி பலிகளை செலுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது அப்படி இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் என்ன செய்வார்? நிறைவேற்றுவார். மூன்றாவது, அதிகமாக கர்த்தருடைய வேதத்தின் மேல நமக்கு பிரியம் வைத்து அதை நிமித்தம் நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுது, நான் என் துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன், ஆனால் நம்முடைய வேதம் எனக்கு மனமகிழ்ச்சி அப்படிங்கிறாரு. ஆகவே துக்கங்கள் நம்மை அழித்து விடாதபடிக்கு, துன்பங்கள் நம்மை துவண்டு போக விடாதபடிக்கு நாம மனமகிழ்ச்சியாய் இருப்பதற்கு தேவன் நமக்கு கொடுத்த விலையேறப்பட்ட பொக்கிஷம் தான் என்னதுன்னா இந்த வேத புஸ்தகம். ஆமே. ஆகவே இந்த மாதத்துல சொல்லுங்க, அதிகமா நான் வேதத்தை என்ன செய்வேன்? வாசித்து மனமகிழ்ச்சியினால் நான் நிரம்பி கர்த்தரை நான் மகிமைப்படுத்துவேன். ஆண்டவர் என் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஆமே, ஹல்லேலூயா. அப்போ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றப்படும். வேதத்துல வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒன்று ரெண்டு காரியங்களை மாத்திரம் நினைவு கூறும்போம். ஆண்டவர் நல்லவர். நீங்க ஆதியாகம புஸ்தகம் 25:21 வாசிக்கும் போது ஈசாக்கு ரெபேக்காளுக்காக வேண்டுதல் செய்தான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டுதல் செய்தான்? அவளுக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று அவனை ரொம்ப வேதனைப்படுத்துறா. அப்போ ஆண்டவரிடத்துல அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே விண்ணப்பம் பண்றான், ஆண்டவரே ரெபெக்காளை நீ நினைவு கூறுங்க அப்படின்னு சொல்லி அவன் தேவ சமூகத்துல வேண்டுதல் பண்ணினான். அவன் வேண்டுதல் பண்ணினதை கர்த்தர் கேட்டு அவருடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை தேவ சமூகத்திலே தெரியப்படுத்தினான். கர்த்தருடைய கர்ப்பத்தை திறந்து அவளுக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்னும் வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக வேண்டுதல் பண்ணினான். யோபு 42ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தான். எதற்காக? சிறையிருப்புக்காக வேண்டுதல் செய்தான். பலவிதமான துன்மார்க்க வார்த்தை நிறைந்த ஜீவியத்தினால் கட்டப்பட்டிருக்கிறவங்க வாழ்க்கை விடுவிக்கப்படணும்னு சொல்லி யோபு வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அந்த வேண்டுதலை கேட்டு யோபுடைய நண்பர்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் என்ன செய்தார்? மாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, எல்லா மனுஷருக்காகவும் நீங்க என்ன செய்யணும்னா வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எல்லா மனுஷருக்காகவும்னா நம்முடைய கிராமத்துக்காக வேண்டுதல் செய்யணும், நம்முடைய ஸ்தோத்திரம் தாலுகாவுக்காக வேண்டுதல் செய்யணும், நம்முடைய மாவட்டத்துக்காக வேண்டுதல் செய்யணும், நம்முடைய தேசத்துக்காக வேண்டுதல் செய்யணும், அரசியல் தலைவர்களுக்காக வேண்டுதல் செய்யணும், அப்புறம் வேலை செய்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யணும், எல்லாருக்காக நம்ம வேண்டுதல் செய்யணும், எல்லா காரியங்களுக்காக வேண்டுதல் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு நம்ம மேல விழுந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருந்து நம்முடைய வேண்டுதல்களை தேவ சமூகத்தில் வைக்கும் போது கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் இந்த மாதத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மிடத்தில் மனமகிழ்ச்சியோடு ஜீவனம் பண்ண என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், என் வேண்டுதல்கள் அனைத்தையும் கர்த்தர் எனக்கு நிறைவேற்றி கொடுங்க. ஆமென். அப்படியே கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே என் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் நீங்க நிறைவேற்ற வல்லவர் என்பதை இந்த வார்த்தையை கொண்டு நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆண்டவரே இந்த மாதத்தில் நாங்கள் அதிகமா கர்த்தருக்குள் நாங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருக்கும்படியான ஒரு உறவை நம்முடைய சமூகத்தில் நாங்கள் விரும்பி வேண்டி நம்முடைய சமூகத்தில் கேட்கிறோம். அப்படிப்பட்ட உறவு எங்களுக்கு வேண்டும். உலகத்தோடு அல்ல, உலக மனிதர்களோடு அல்ல, உலகத்தின் ஆண்டவரை காரியங்களோடு பொருள்களோடு அல்ல, தேவனோடு கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருக்கிற உறவை நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைக்கு இந்த காலை பொழுதில் நாங்கள் சுதந்தரிக்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் கேட்ட வார்த்தை எங்கள் வாழ்க்கையின் அனுபவமாய் மாறட்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த 10வது மாதத்தில் கர்த்தர் எங்களுக்கு தாரும். எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய சமூகத்தில் மனமகிழ்ச்சியோட ஆண்டவரே காணப்படுகிற அந்த ஜீவியம் எங்களுக்கு வேண்டும். ஆண்டவரே புலம்பலோடு அல்ல, அழுகையோடு அல்ல, ஆண்டவரே துக்கத்தோடு அல்ல, மனமகிழ்ச்சியோட நாங்கள் எப்போதும் கர்த்தரை நாங்கள் தொழுது கொள்ள, கர்த்தருடைய வேதத்தில் ஆண்டவரை பிரியமாய் இருக்க, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து துதிக்க, நன்றி பலிகளை செலுத்த ஆண்டவர் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே எங்களுக்கு தாரும். ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தருடைய நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த மாதத்தில் நாங்கள் வாசித்த இந்த வேத பகுதியின் மூலமாய் இதை வாக்குத்தத்தமாய் நாங்கள் எடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன், எங்களுடைய உள்ளத்துக்குள் இருக்கிற, எங்கள் இருதயத்துக்குள் இருக்கிற காரியங்களை அறிந்த தேவன் எங்களோடு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமேன். ஸ்தோத்திரப்பா. இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைவேற்றுவார் என்ற வார்த்தையை எங்களோடு பேசி இருக்கீங்கப்பா. இந்த வார்த்தையை விசுவாசித்து கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருக்கிற அனுபவம் தேவை என்பதை புரிந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையில் அதற்கான சகல காரியங்களை நாங்கள் ஆண்டவரை செயல்படுத்த எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் மிகுந்த மனமகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிடுங்க. அப்படி இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுங்க. உங்க நாமம் அதில் மகிமைப்படட்டும். இந்த 10வது மாதத்தின் எல்லா நாட்களிலும், எல்லா பிரயாணங்களிலும், எல்லா விதமான ஆண்டவரே காரியங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து அதிசயமா ஆச்சரியமா நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் அனைவரோடு கூட என்னென்னைக்கு இருந்து காத்து நடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.